Gemini S.S. Vasan மிகப் பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட சந்திரலேகா வெளியான 10 வருடங்களுக்கு பிறகு தயாரித்து இயக்கிய படம் Vanjikottai Vaaliban. Gemini Ganesan, Vyjayanthimala, Padmini, P. S. Veerappa, T. K. Shanmugam, P. Kannamba, K. A. Thangavelu ஆகியோர் நடித்திருந்தனர். வஞ்சிக்கோட்டை அரசன் தனது இரண்டாம் மனைவியின் தம்பியும் சேனாதிபதியுமான பி.எஸ். வீரப்பாவால் கொல்லப்படுகிறார். அரசனின் விசுவாசி திவான் சொக்கலிங்கம் அரசனின் குழந்தைகள் இளவரசி பத்மா மற்றும் இளவரசனுடன் தப்பித்துச் செல்கிறார். இதேபோன்று திவானின் மனைவியும் தன் குழந்தைகளுடன் படகில் தப்பிக்க முயல்கிறாள். ஆனால் இது சேனாதிபதிக்கு தெரியவர குழந்தைகளை படகிலே விட்டுவிட்டு திவானின் மனைவியை சிறையில் அடைக்கிறான். வாலிபனாக வளர்ந்த திவானின் மகன் சுந்தராக வரும் GEMINI GANESAN எப்படி போராடி வஞ்சிக்கோட்டை நாட்டை சேனாபதி பி.எஸ். வீரப்பாவிடமிருந்து மீட்கிறான் என்பதே கதை. சேனாதிபதி பி.எஸ். வீரப்பா GEMINI GANESAN ஐ கைது செய்து சிறையில் அடைக்கிறான். சிறையிலிருந்து தப்பிக்கும் சுந்தர் வேறொரு நாட்டில் தஞ்சம் அடைகிறான். அந்நாட்டு இளவரசி மந்தாகினியாக வரும் வைஜெயந்தி மாலாவும் சுந்தரும் காதலிக்கின்றனர். சுந்தர் நாட்டை சேனாதிபதியிடமிருந்து காப்பாற்ற செல்கிறான். சுந்தர் நீண்ட நாட்கள் ஆகியும் திரும்பி வராததால் மந்தாகினி சுந்தரை தேடி புறப்படுகிறாள். வஞ்சிக்கோட்டை எல்லையில் முகாமிட்டு சுந்தரை தேட ஒற்றர்களை அனுப்புகிறாள். சுந்தர் வஞ்சிக்கோட்டை நாட்டு இளவரசி பத்மாவாக வரும் PADMINI யை காதலிக்கிறான் என்று தவறாக புரிந்து கொண்ட ஒற்றர் மந்தாகினிடம் தெரிவிக்கிறான். மந்தாகினி வஞ்சிக்கோட்டை நாட்டுக்குள் நுழைகிறாள். பத்மா சுந்தரை ஒருதலையாக காதலிக்கிறாள். சுந்தரும் மந்தாகினியும் காதலர்கள் என்பது தெரியவர சுந்தரை மறக்க முயல்கிறாள். மாறுவேடத்தில் இருக்கும் சுந்தர் சேனாதிபதிக்காக ஒரு நடன நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறான். இந்நிகழ்ச்சியில் நடனமாடும் பத்மா தன் மனநிலையை சுந்தருக்கு தெரிவிக்கும் வகையில் பாடல் பாடுகிறாள். இதை உற்று கவனித்த மந்தாகினி தன் உடைகளை மாற்றிக்கொண்டு போட்டி நடனமாட அரங்கினுள் நுழைகிறாள். PADMINI, வைஜெயந்தி மாலா போட்டி போட்டு நடனமாடுகின்றனர். ஒருவரையொருவர் சாடும் வகையில் கண்ணும் கண்ணும் கலந்து என்ற பாடல் வரிகள் அமைந்திருக்கும். வைஜெயந்தி மாலா போட்டி நடனமாட அரங்கினுள் நுழைந்தவுடன் பி.எஸ். வீரப்பா சொல்லும் சபாஷ் சரியான போட்டி என்ற வசனம் இன்றும் பிரபலம்.
வைஜெயந்தி மாலா, PADMINI இருவருமே அக்காலத்தில் பரதநாட்டியத்தில் புகழ் பெற்றவர்கள். நிஜ வாழ்க்கையிலும் இவர்களுக்கு இடையே போட்டி இருந்ததாக கூறப்படுகிறது. ஆகையால் இந்த நடனம் அனல் பறக்கும் வகையில் அமைந்து இருந்தது என்றே கூற வேண்டும். போட்டி முற்றிவிட சுந்தர் விளக்கை அணைத்து நடன நிகழ்ச்சியை நிறுத்துகிறான். பட இறுதியில் சுந்தரை காப்பாற்றும் முயற்சியில் மந்தாகினி உயிர் இழக்கிறாள். மந்தாகினியின் இறுதி விருப்பப்படி சுந்தர் பத்மா இணைகின்றனர். கொத்தமங்கலம் சுப்பு எழுதிய இப்பாடலுக்கு சி. ராமச்சந்திரா மற்றும் ஆர். வைத்தியநாதன் இசை அமைத்திருந்தனர். புகழ்பெற்ற நடன அமைப்பாளர் ஹீராலாலுக்கு பாராட்டுக்கள் குவிந்தன. S.S. Vasan ஹீராலாலுக்கு 1 லட்சம், இன்றைய மதிப்பில் 1 கோடி ரூபாய் வெகுமதியாக கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. இந்திய திரை வரலாற்றில் இப்படியொரு பிரமாண்ட நடனக் காட்சி இன்று வரை கண்டதில்லை. 1958ஆம் ஆண்டு திரைக்கு வந்த VANJIKOTTAI VAALIBAN மிகப்பெரிய வெற்றியடைந்தது. இப்படம் இந்தியில் ராஜ் திலக் என்ற பெயரில் இதே நடிகர்களுடன் ரீமேக் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.